டயாபடீஸ் அதாவது சர்க்கரை நோய் உள்ளவங்க கண்டிப்பாக சாப்பிட வேண்டிய பத்து வகையான காய்கறிகளை பற்றி தாங்க இந்த காணொலியில் சொல்ல போகிறேன். உங்களுக்கு எந்த காய்கறி பிடிக்குங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யலைன்னா சப்ஸ்கிரைப் செய்வதோடு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ண மறக்காதீங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். முதலாவது பார்க்க போகிற காய்கறி சுகரை கண்ட்ரோல் பண்ணும் அப்படிங்கிறது எல்லோருக்கும் தெரிஞ்ச காய்கறி தாங்க, பாகற்காய். பாகற்காயில் உள்ள கசப்பு தன்மை நம்மளுடைய சுகர் லெவலை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு உதவுது. இது இன்சுலின் சென்சிட்டிவிட்டியை கண்ட்ரோல் பண்ணுதுன்னு ஆராய்ச்சியில் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ பாகற்காயை சாப்பிடுவாங்க, சுகரை சூப்பராக கண்ட்ரோல் பண்ணும். இரண்டாவது முருங்கைக்காய். முருங்கைக்காயில் இல்லாத சத்தே இல்லைன்னு சொல்லலாம். புரதம், விட்டமின், மினரல்ஸ் இந்த மாதிரி பல வகையான சத்துக்கள் முருங்கைக்காயில் இருக்குது. நம்மளுடைய ரத்தத்தில் உள்ள சுகரை சூப்பராக கண்ட்ரோல் பண்ணுதுன்னு ரிசர்ச்சில் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ மறக்காமல் இன்னிலிருந்து தினமும் முருங்கைக்காயை சாப்பிடுவாங்க. மூணாவது பார்த்தீங்கன்னா சுரக்காய். இது நேச்சுரலாகவே கலோரிஸ் ரொம்ப கம்மி. இதில் இருக்கக்கூடிய சுகர் கண்டென்ட்டும் ரொம்ப கம்மி. சுகரை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. மறக்காமல் சாப்பிடுங்க. நாலாவது காய் என்னன்னு பார்த்தீங்கன்னா கொத்தவரங்காய். இதில் இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா நார் சத்து தாங்க. இந்த நார் சத்து நம்ம சாப்பிடும் பொழுது உடம்புல உள்ள சுகரை கண்ட்ரோல்றதுக்கு ரொம்பவுமே ஹெல்ப் பண்ணுது. ஐந்தாவது பார்த்தீங்கன்னா கீரை வகைகளில் பசலைக்கீரை சுகரை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு உதவுது. ஏன்னா இதில் கிளைசமிக் இண்டெக்ஸ் அளவு ரொம்பவுமே கம்மியாக இருக்குது. உங்களுடைய ரத்தத்தில் சுகர் மெதுவாக சேருவதற்கு இது ஹெல்ப் பண்ணுது. சுகர் ஸ்பைக் ஆகிறதுனால தாங்க நம்ம டயபெட்டிஸ்னு சொல்கிறோம். நம்ம ரத்தத்தில் உள்ள சுகருடைய அளவை மெதுவாக சேர்ப்பது மூலமாக அது எனர்ஜியாக வெளியே போயிடுது. ஸோ இதனால் இரத்த சர்க்கரை நோய் கண்ட்ரோலில் இருக்கும். ஆறாவதா மேத்தி கீரைன்னு சொல்லக்கூடிய வெந்தயக்கீரை. இதை நம்ம சாப்பிட்றது மூலயமா நம்ம உடம்புல உள்ள இன்சுலினுடைய செயல்பாட்டை அதிகரித்து சர்க்கரை நோயை கண்ட்ரோலில் வைக்க உதவுது. ஏழாவது பார்த்தீங்கன்னா பீட்ரூட் சாப்பிட்றதுனால நம்மளுடைய சுகர் நோயை கண்ட்ரோலில் வைக்க உதவுது. இதில் பீட்டா கரோட்டின் இருக்குதுங்க. இது மட்டும் இல்லாமல் இதில் ஆன்டி ஆக்சிடென்ட் நிறைய இருக்குது. உடம்புல உள்ள நச்சு கழிவு தன்மையை வெளியேற்றுவதில் முக்கிய பங்கு வகிக்குது. அதோடு இதில் உள்ள நைட்ரஜன் கண்டென்ட் உடம்புக்குள்ளே போகும் பொழுது நைட்ரேட்டாக கன்வெர்ட் ஆகி இரத்த நாளங்களை விரிவடை செய்து ஸ்ட்ரோக், இதய அடைப்பு போன்ற பிரச்சனைகள் வராமல் தடுக்குது. இது சர்க்கரை நோயும் கட்டுப்படுத்த உதவுது. இருந்தாலும் இதில் இனிப்பு சுவை இருக்கிறதுனால அதிகமாக எடுக்க வேணாம். இதில் உள்ள ஃபைபர் நம்மளுடைய சர்க்கரை அளவை கட்டுப்படுத்துறதுனால இது சாப்பிடுவதையும் தவிர்க்காதீங்க. எட்டாவது பார்த்தீங்கன்னா முட்டைகோஸ். முட்டைகோஸ் மட்டும் இல்லைங்க, அதனுடைய குருசிஃபேரியஸ் குடும்பத்தில் உள்ள புரோக்கோலி, காலிஃப்ளவர் இந்த மாதிரியான உணவுகளும் இயற்கையிலேயே இன்சுலினுடைய செக்ரேஷனை அதிகப்படுத்தி உங்களுடைய சுகரை கண்ட்ரோலில் வைக்க உதவுது. அது மட்டும் இல்லாமல் இதனுடைய கலோரிகள் ரொம்பவுமே கம்மி. தாராளமாக நீங்கள் சாப்பிடலாம். ஒன்பதாவது உணவு பார்த்தீங்கன்னா தக்காளி. இதில் பொட்டாசியம் சத்து ரொம்பவுமே அதிகமாக இருக்குது. இதனால நம்மளுடைய இதயத்துக்கு ரொம்ப நல்ல ஒரு உணவு. இதனுடைய ஜிஐ வேல்யூவும் ரொம்ப கம்மி தாங்க. சில என்சைம்ஸை தூண்டி நம்மளுடைய சுகரை கண்ட்ரோல் பண்ண உதவுது. அதனால அன்றாட உணவுகளில் தக்காளியை சேர்த்து சாப்பிடுவாங்க. கடைசியாக பத்தாவது பார்த்தீங்கன்னா நீர்க்காய்னு சொல்லக்கூடிய வெள்ளரிக்காய். இதில் தொண்ணூத்தஞ்சு சதவீதம் தண்ணீர் சத்து நிறைந்து இருக்குங்க. இது நம்ம சாப்பிட்றதுனால நம்மளுடைய சுகருடைய அளவை கண்ட்ரோலில் வைக்க உதவுது.
இது மட்டும் இல்லாமல் இதில் பல வகையான மினரல்ஸ், வைட்டமின்ஸ் இருக்கிறதுனால இதை நீங்கள் பச்சையாகவோ அல்லது சமைத்தோ சாப்பிடுங்க. ஒரு விஷயத்தை மட்டும் நம்ம நல்லா புரிஞ்சிக்கணும். டயாபடீஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய சுகர் வியாதி நமக்கு வந்துருச்சுன்னா அதை நம்ம லைஃப் ஸ்டைல் மூலியமாக ஈஸியாக கண்ட்ரோல் பண்ணலாம். நீங்கள் சாப்பிடும் பொழுது ஒரு பிளேட்டில் ரைஸ் கொஞ்சமாக வைத்து காய்கறி வகைகளை அதிகமாக சாப்பிட்டு வரும் பொழுது நம்ம டயபெட்டிஸை கண்ட்ரோலில் வைக்கிறதுக்கு ரொம்பவுமே ஹெல்ப் பண்ணும். இந்த காணொலியில் சொல்லக்கூடிய பத்து வகையான காய்கறிகளில் குறைந்தது இரண்டு அல்லது மூன்று வகையான காய்கறிகளை நீங்கள் தினமும் சாப்பாட்டோடு சேர்த்து சாப்பிடும் பொழுது உங்களுடைய சுகர் கண்ட்ரோலில் இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி தொடர்ந்து எடுத்து வரும் பொழுது உங்களுடைய மருந்துகளை படிப்படியாக குறைக்க முடியும். இது மூலியமாக சுகர் மட்டும் இல்லைங்க, சுகர்னால் வரக்கூடிய மாரடைப்பு, ஸ்ட்ரோக், உடல் உறுப்பு பாதிப்பு, கண் பாதிப்பு, நரம்பு பலவீனமாகிறது, இது போன்ற எல்லா பிரச்சனையும் தவிர்க்க முடியும். அதனால் உணவு கட்டுப்பாடுங்கிறது ரொம்பவுமே அவசியம். இந்த முறையில் நீங்கள் சாப்பிட்டு வாங்க, ஆரோக்கியமாக இருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய DAILY HEALTH TAMIL சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. மீண்டும் இது போன்ற ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி.